வக்கரதுண்ட மகாகாய கோடி சமப்பிரப அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா தென்னாட்டுடைய சிவனை போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே இந்த புத்தம் புதிய காணொலியில் உங்கள் அத்துணை பேரையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன் இன்றைக்கு நம்ம பேச போகிற தலைப்பு ரொம்ப முக்கியமான ஒரு தலைப்பு வித்தியாசமான தலைப்பு இந்த சீரியஸு அதாவது பல ஆண்டுகளுக்கு பிறகு சில ராசிகளுக்கு ஏற்படும் மிகப்பெரிய மாற்றங்கள் அந்த வரிசையில் இன்றைக்கு நம்ம பேச போகிறது முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு சிம்மாசனத்தில் அமரப்போகும் சிம்மம் சிம்மம் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம எல்லாருக்கும் மனதில் நினைவில் வருவது கர்ஜிக்கக்கூடிய தன்மை சிம்மம் வந்து சாதாரண ஆளுங்களா இல்லை சிம்மம் வந்து நினச்சா எதையும் சாதிக்கக்கூடிய ஒரு திறமையும் அந்த உழைப்பும் சேர்ந்த ஒரு ராசி தான் சிம்மம் சிம்மத்தை பற்றி பேசுறதுக்கு பல ஆண்டுகள் தேவை அப்படின்னு சொன்னாலும் மிக இல்லை சிம்மம் உண்மையிலேயே பிறந்த போதும் சரி வாழும் போதும் சரி இறக்கும் போதும் சரி ராஜாதான் அதுல பணம் இருந்தாலும் இல்லைனாலும் சாதிச்சாலும் சாதிக்கலைனாலும் சிம்மம் என்றைக்குமே இந்த காட்டுக்கு ராஜாதான் நாட்டுக்கும் ராஜா தான் இந்த அஷ்டம சனி காலகட்டத்துல சனி பகவான் கொடுக்கக்கூடிய இந்த மாதிரி கடினமான வாழ்க்கையில மிக கடினமான பகுதியான இந்த நேரத்துல குருவுடைய ஆதரவு அதுதான் நம்ம அடிக்கடி சொல்றோம் மழை வந்த போது குடை ஒன்று உண்டு இருள் வந்த போது விளக்கு ஒன்று உண்டு பகை வந்த போது துணை ஒன்று உண்டு எதிர்காலம் ஒன்று எல்லோருக்கும் உண்டு அப்படி கடவுள் எப்ப ஒத்தனுக்கு அடிக்கடி கஷ்டத்தை கொடுக்குறாரோ அவரே மனித ரூபத்தில் யாராவது ஒருத்தனை அனுப்புவார் நம்ம கஷ்டத்தை அவன் ஏதோ ஒரு அளவுல சரி பண்ணுவான் அவன் நண்பனாக இருக்கலாம் சகோதர சகோதரியாக இருக்கலாம் இல்லை ஆஃபீஸில் வேலை செய்கிற மேனேஜராக இருக்கலாம் வேணா இருக்கலாம் இல்லை ஆளே தெரியாதவனா கூட இருக்கலாம் திடீர்னு நம்ம வாழ்க்கையில் வருவான் நமக்கு ஏதோ ஒரு சின்ன நல்லதை பண்ணி பெரிய விளைவை ஏற்படுத்திட்டு மறைஞ்சு போயிடுவான் இது கடவுள் செய்யக்கூடிய சித்து வேலை அப்படிங்கிறது உண்மை அடிக்கடி நமக்கு கஷ்டம் வருது அடிக்கடி நமக்கு வந்து வெளியில் சொல்ல முடியாத அளவுக்கு துக்கங்கள் தொண்டையை அடைக்குது அடிக்கடி நமக்கு மிகப்பெரிய பாதிப்புகள் வருது நமக்கு நல்ல வாழ்க்கையே வராதா அப்படிங்கிற கேள்வி ஏழாத லட்சக்கணக்கான மக்கள் இருக்கவே முடியாது அதெல்லாம் இருந்தும் கூட எந்த நம்பிக்கையில் வாழ்க்கை அப்படிங்கிறது நகருது அப்படின்னா இறைவன் மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கை தான் இந்த இறைவன் தான் எல்லாமே அதனால சனி ஈஸ்வரன் ஈஸ்வரன் அப்படிங்கிறது சனிக்கு மட்டும்தான் அந்த இறைவன் வந்து சனி வந்து சிம்மத்துக்கு கெடுதல் செய்வாருன்னு பல பேர் சொல்றாங்க இதை நான் ஒத்துக்கவே முடியாது ஏன்னா சனி வந்து பாரபட்சம் பார்க்கக்கூடிய கிரகம் இல்லை யாரையுமே எந்த ஒரு ராசியுமே பாரபட்சம் பார்ப்பதில்லை அவருக்கு தர்மம் தான் முக்கியம் நீ ஒழுங்காக இருக்கியா உனக்கு நான் நீ விரோதியாக இருந்தாலும் நல்லது செய்யறேன் நீ கெட்டவனா நீ என் ராசிக்காரனாக இருந்தாலும் உனக்கு கெடுதல் தான் செய்வேன் இதுதான் சனியுடைய தர்மம் ஆக என்னெல்லாம் நடக்குது இப்போ குரு பதினோராம் வீட்டில் வந்ததுனால அவருடைய பார்வையானது உங்களுடைய மூன்று ஐந்து ஏழாம் வீடுகளில் விழுது இதை நல்லா கவனிங்க சனியுடைய பார்வையை பற்றியும் நம்ம பேசுவோம் முப்பது வருஷத்துக்கு பிறகு அஷ்டம சனி வந்து எப்படி வந்திருக்குன்னா முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் தொண்ணூத்தஞ்சுல என்னென்னலாம் சஃபரிங் பண்ணீங்களோ என்னென்னலாம் கோத்தரவு பண்ணீங்களோ அதெல்லாம் இப்போ திருப்பியும் வருது அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம் அதே மாதிரி சனியுடைய பார்வை மூணு ஏழு பத்து பார்வைகளையும் நம்ம பார்ப்போம் குரு ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய மூன்றாம் வீட்டை பார்க்கிறார் மூணு அப்படிங்கிறது ஜெயஸ்தானம் அதாவது நம்ம எடுக்கக்கூடிய முயற்சி நமக்கு இருக்கக்கூடிய தைரியம் இந்த இடத்த குரு பார்க்கறாரு நம்மளுடைய இளைய சகோதர சகோதரிகள் இந்த இடத்த குரு பார்க்கறாரு குரு பார்வை எங்க விழுது குரு இருக்கிற இடத்த காலி பண்ணிடுவார் அவர் பார்க்குற பார்வைக்கு தான் பலம் அதிகம் குரு எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் அவர் பார்க்குற இடம் வந்து அத்தனை தோஷமும் விலகும் அந்த பார்வையை உங்களோட மூன்றாம் வீட்டில் பார்க்கக்கூடிய குரு பகவான் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளை ஒரு ஆண்டுக்கு கிட்டத்தட்ட அடுத்த வருஷம் மார்ச் ஏப்ரல் வரைக்குமே உங்களுக்கு நல்ல விதமான பலனை செய்வார் எடுத்த முயற்சி எடுத்தீங்கன்னா அது ஜெயிக்கும் அதே மாதிரி யங்கர் பிரதர் யங்கர் சிஸ்டர்ஸ் கிட்ட நல்ல டேர்ம்ஸில் இருந்தீங்கன்னா நல்லது அதே மாதிரி நண்பர்கள்னால் உதவி கிடைக்கும் அதே மாதிரி மனசில் தன்னறியாத தைரியம் சிம்மத்துக்கு என்ன சொல்லணுமா அதாவது மீசையில் மண் ஓட்டாதுன்னு சொல்லுவாங்க சிம்மத்துக்கு எதுலேயுமே மண் ஓட்டாது எவ்வளவுதான் தோத்தாலும் விறப்பாக நடக்கக்கூடிய ஒரு ராசி வந்து சிம்மம் அப்போ சிம்மத்துக்கு வந்து இந்த மூணாம் இடத்துல பார்வை விழும்போது தைரியம் வந்து இருக்கும் தன் அறியாத தைரியம் வரும் அதுக்கு அடுத்தது சமசப்தமாக பார்வை குருவுடைய சமசப்தமாக பார்வை தனுசு மேலே விழுது இது அஞ்சாம் இடம் பூர்வ புண்ணியத்து மேலே தன்னுடைய சொந்த வீடு திரிகோ திரிகோண ஸ்தானத்துக்கு மேலே குரு பார்வை விழுருது அது சிம்மத்துக்கு பூர்வ புண்ணியமாக இருக்கிறது இது ஒரு விடி வெள்ளியா சொல்லலாம் இந்த மாதிரி காலகட்டத்தில் அதாவது ஒருத்தன் வந்து கொடூரமான பத்து நாள் பசியில் இருக்கான் அவனுக்கு போய் சரவண பவன் மீல்ஸ் போட்டா இருக்கும் அந்த மாதிரியான ஒரு இதாக சொல்லலாம் இந்த பார்வையினால உங்களோட புத்திரர்களுக்கு அதாவது குழந்தைகளுக்கு மிகப்பெரிய அளவுல கல்வியில வந்து மேன்மை ஆரோக்கியத்துல வந்து மேன்மை அவங்களால புகழ்பெறக்கூடியது இதெல்லாம் நடக்கும் தவிர உங்களுடைய அஞ்சாம் இட பார்வையினால வாழ்க்கையில முக்கிய லட்சியங்கள்னு ஒருத்தருக்கு லிஸ்ட் இருக்கும் மளிக லிஸ்ட் மாதிரி அதாவது பருப்பு ரெண்டு கிலோ உளுத்தம்பருப்பு ஒரு கிலோ மாதிரி வாழ்க்கையிலையும் லிஸ்ட் இருக்கும் நான் இதை சாதிக்கணும் நான் அதை பண்ணணும் நான் இதை பண்ணணும் அந்த லிஸ்ட்டு வந்து நிறைவேறும் குரு பார்வை அஞ்சாம் இடத்துல விழுகிறதுனால அதுக்கடுத்தது குரு பார்வை தன்னுடைய ஒன்பதாம் பார்வையால் உங்களுடைய ஏழாம் இடத்தை பார்க்குறாரு நான் சொல்லிட்டு வந்தேன் சனி கணவன் மனைவி பிரச்சனைகளை உருவாக்கும் கல்யாணத்தெல்லாம் தடை பண்ணணும்னு இந்த குரு பார்வை விழுகிறதுனால திருமணம் தடைப்பட்டவங்களுக்கு கூட திருமணம் நடக்கக்கூடிய யோகங்கள் இன்னும் மார்ச் அடுத்த மார்ச் ஏப்ரலுக்குள்ளே நடக்கும் அதுக்குள்ளே பண்ணணும் இல்லைன்னா ஒரு ஒரு வருஷம் தள்ளி பண்ணிக்கணும் அப்போ வீட்டில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் இன்றைக்கி சமுதாயத்தில் உண்மையிலேயே என்ன நடக்குது அப்படின்னா பெண்களால் பாதிக்கப்படக்கூடிய ஆண்கள் அதிக அளவில் மாறிக்கொண்டு வருகிறார்கள் அதுக்கு கால பரிமாணம் காரணமாக எதுவானால் இருக்கலாம் நான் அப்படிங்கிறதுனால இதை சொல்ல உண்மையான விஷயம் என்னென்னா அப்படியே போட்டு வறுத்து எடுத்துடுறாங்க அந்த மாதிரியான சூழ்நிலைகள் எல்லா குடும்பத்திலையும் நடந்துட்டு தான் இருக்குது அப்போது இன்னைக்கு சாதாரணமாக ஒரு பெண் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க மனசில் அவங்களாவே ஒரு கற்பனை பண்ணிக்கிட்டு அது சரியாக வரலாம் குடும்பம் அப்படிங்கிறது சரியில்லைன்னு முடிவு பண்ணிடுறாங்க விவாகரத்துக்கும் போயிடுறாங்க அப்படி விவாகரத்து நிலையில் இருக்கக்கூடிய கணவன் மனைவியாக இருந்தால் ஒரு செகண்ட் யோசிச்சு பார்க்கணும் நீங்கள்லாம் ஏன் கல்யாணம் பண்ணிக்கணும் உங்களுக்கு எதுக்கு விவாகரத்து நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டது கூட தப்பு இல்லை உங்களுக்கு ஏன் குழந்தை வேணும் கல்யாணமும் பண்ணிக்கிட்டு குழந்தையும் எத்துக்கிட்டா நீங்கள் புருஷம் கொண்டாட்டி இல்லை அப்பா அம்மா ஒரு அப்பா அம்மாக்கு குறைந்தபட்சம் இருபத்தைந்து வருஷம் ப்ராஜெக்ட் அது இருபத்தஞ்சு வயசு குழந்தைக்கு ஆற வரைக்கும் நீங்க கண்டிப்பா விவாகரத்து செய்யாம அப்பா அம்மாவா இருக்கணும் மேற்படி தவிர்க்க முடியாத காரணங்கள் இப்போ ஹஸ்பண்ட் வந்து நேரம் குடிச்சிட்டு சந்தேகப்படுறாரு இல்லீகல் பிஸ்னஸ்ல இருக்காரு வேலைக்கே போக மாட்டேங்கிறாரு வேறு சில பிரச்சனைகள் இருக்கு அவர்கிட்ட ஆண்மை குறைவுகள் இருக்கு இதெல்லாம் இருந்தால் கண்டிப்பாக நீங்க விவாகரத்துக்கு கோரலாம் இதெல்லாம் நிரந்தர பிரச்சனைகள் தீர்வு வராத பிரச்சனைகள் இது அல்லாமல் சின்ன சின்ன விஷயங்களுக்கு அது சரியில்லை மாமனார் பக்கம் சாகுதார் மாமியார் பக்கம் சாகுதார் இது உங்கள் மனசுக்கு வேதனையாக இருந்தாலும் விவாகரத்துக்கான பிரச்சனைகளாக பார்க்கப்படக்கூடாது ஆக இப்படி பல பிரச்சனைகள்னா பெண்மைக்கு எதிராக பேசலை பெண்களுக்கு எதிராக பேசலை எது நல்லதோ குடும்பத்துக்கு அந்த குழந்தைகளுக்கு யார் அப்பா யார் அம்மான்னு தெரியாமல் போகக்கூடாதுங்கிறதுக்காக நம்ம சொல்கிறோம் அதுவும் சிம்மத்துக்கு அஷ்டமசனி காலகட்டம் இருக்கிறதுனால இந்த பாதிப்புகள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால சொல்கிறோம் ஆக ஒட்டு மொத்தத்தில் சிம்மராசிக்கு இந்த ஒன்பதாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்ப்பதனால் கணவன் இடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் களையும் அதே மாதிரி பிரிஞ்சிருந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு ஒன்றா சேரக்கூடிய நிலைமைகள்லாம் நடக்குது கோர்ட்டுக்கு போனீங்கன்னா வந்து சில இடங்களில் சொல்லாரையும் சொல்ல சில காவல்துறை அதிகாரிகளும் சில வக்கீல்களும் இதை ஒரு பிஸ்னஸ் மாதிரி நடத்துகிறாங்க அதாவது எந்த குழந்தை எப்படி போனான்னு அப்பா இல்லாமல் இருந்தாண்ணா அம்மா இல்லாமல் இருந்தான் நமக்கு வியாபாரம் ஆச்சா ஒரு கேஸ் வந்துச்சா அப்படி பார்க்குறாங்க ஒன்று மட்டும் மறந்துடுங்க உங்களுக்கும் குடும்பம் இருக்குது உங்களுக்கும் குழந்தைகள் இருக்குது எல்லோரையும் சொல்லலை ஒரு சிலர் பண்ணுறதுனால உங்கள் ஒட்டுமொத்த அந்த தொழிலுக்கே வந்து கேவலமாக பேர் வந்து வரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது ஆக நீங்கள் வந்து ஒரு குடும்பம் ஃபேமிலி எல்லாம் அணுகும் போது கொஞ்சம் சென்சிட்டிவிட்டியோடு நீங்கள் அணுக வேண்டும் அப்படிங்கிறதும் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம் ஆக சிம்ம ராசிக்கு முப்பது வருஷத்துக்கு அப்புறம் உள்ள இந்த அஷ்டமசனி காலகட்டத்தில் பல சங்கடங்கள் வர மாதிரி இருந்தாலும் கூட வெற்றி கடைசியில வந்து உங்களுக்கு கண்டிப்பா வரும் நீங்கள் செய்ய வேண்டியது என்ன பரிகாரமாக முதல் பரிகாரம் நீங்க செய்ய வேண்டியது இதுதான் அதாவது திருநள்ளாறுல இருக்கக்கூடிய தர்பாரணிய சுழவே தரிசனம் பண்ணணும் நால தீர்த்தத்தில் குளிக்கணும் உங்களால் முடிஞ்ச தான தர்மங்களை செய்யணும் அதே மாதிரி நீங்க அடுத்து செய்ய வேண்டிய பரிகாரம் ஓம் காகத்வஜாய வித்மஹி கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத் இந்த மந்திரத்தை சொல்லணும் இதெல்லாம் முடியலையா ஞாயிற்றுக்கிழமை தோறும் சிவ ஆலயங்களில் தொண்டு செய்து தர்ம தான காரியங்களை செய்து வந்தாலே போதும் முடிஞ்ச பட்சம் ஒரு குறைஞ்ச பட்சம் கால பைரவர்களுக்கு உங்களால முடிஞ்ச தண்ணி உணவு கொடுக்கறதே மிகப்பெரிய பரிகாரமாக பார்க்கப்படும் சிம்மராசிக்காரர்கள் முப்பது ஆண்டு கழிச்சு கண்டிப்பா உங்களுடைய நல்ல சிந்தனைகள் மூலியமாகவும் தர்ம சிந்தனைகள் மூலியமாகவும் தர்ம பலன்கள் மூலியமாகவும் சிம்மாசனத்தில் நீங்க அமரதான் போறீங்க தர்மத்தால் ஜெயிக்கக்கூடிய நீங்க கர்ணன் மாதிரி கர்ணனுடைய கர்ணன் யாருன்னா சூரியனுடைய புத்திரன் அதை மாதிரி நீங்களும் கவச குண்டலத்தோட பிறந்த கர்ணனை வந்து தர்மத்தாய் காப்பாற்றின மாதிரி உங்களையும் நீங்கள் செய்த தர்மம் காப்பாற்றும் தர்மம் என்றும் தலை காக்கும் என்று கூறி அடுத்து வரும் நிகழ்ச்சியில் உங்களை மறுபடி சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழக வளமுடன்